ஏதாவது ஒன்று செய்கிறேன்னு சொல்லி வேண்டி அது நடைபெற்றதுக்கு பின்னாடி கொண்டாந்து கொடுக்கறது தானம். பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வது தானம். பிரதிபலனை எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது தர்மம். அந்த தர்மம் யாருக்கு போய் சேரணும்? அதுவும் ஐந்து விஷயம் சொல்றார் ரமணகிரி சுவாமி. இந்த சமுதாயத்தில் முதல் தர்மம் செய்யப்பட வேண்டிய நபர்கள் கண் பார்வையற்றவர்கள், இரண்டாவதாக உடல் ஊனமுற்றவங்க, மூன்றாவதாக மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, நான்காவதாக சன்னியாசிகள், ஐந்தாவதாக அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள். இந்த ஐந்து கேட்டகரியில நாம தர்மத்தை செய்தால்தான் நம் கர்மம் விலகும். நம் கர்மம் விலகினால்தான் தியானத்தில் ஏற்படக்கூடிய சந்தேகங்கள் விலகும். அடுத்த ஞான நிலையை நோக்கி செல்வதற்கு உங்களுக்கு தேவை.